அனைவருக்கும் வணக்கம். GeethaGovi Collection YouTube சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு மைக்ரோ கோல்டு. மைக்ரோ கோல்டுலேயே பல விதம் இருக்குது. லோ குவாலிட்டிலேருந்து ஹை குவாலிட்டி வரைக்குமே இருக்குது. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி டாலரில் ஹார்ட் மாடலில் வந்திருக்கும். எந்த உருவமே இல்லாமல் இருக்கும். டாலருக்குள்ளே பால் டைப்பில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செயின் பட்டை செயின் மாடலில் வந்திருக்கும். ஸோ செயின் ஃபுல்லாகவே முல்லைப்பூ மாடலில் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் கலர் ஸ்டோனில் வந்திருக்கும். ரூபி கலரில் வந்திருக்கு. இந்த லாங் செயின் 24 இருந்து 30 இன்ச் வரைக்கும் லென்த்தாக போட்டுக்கலாம். அந்தளவுக்கு பேக் சைடு எக்ஸ்ட்ரா செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரமே சேம் இதே மாடலில் வந்திருக்கும். இந்த காம்போ ஜஸ்ட் 1100 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு என்னால் வேலைக்கு போக முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கான இந்த பதிவு. இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி இருந்து ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் அப்படி இல்லை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலியமாகவும் ஃபோட்டோஸ் வைக்கிறது மூலிமா உங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா உங்களுக்கு ஆர்டர்ஸ் வர ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போது இருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிக்கலாம். நம்ம எந்த ஒரு முதலீடும் போடாமல் ஒரு நாளைக்கு 50 ரூபா 100 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 1000 ரூபா ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுலேயுமே ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் லாபம் கிடைக்கும். ஸோ நாம் எந்த ஒரு முதலீடும் போடாமலே 50 ரூபா 100 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலிமா ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன் ஒரு forming gold. ஸோ இந்த செயின் ஃப்ளவர் கொடி மாடலில் வந்திருக்கும். டாலர் வந்து ஃப்ளவர் மாடலில் வந்திருக்கும். ஸோ அதுக்கும் கீழே பால் டைப்பில் ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் ஃபுல்லாகவே கொடி வந்திருக்கும். கொடிக்கு நடுவில் ஃப்ளவர் வந்த மாதிரி இருக்கும். பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பிரைடல் செட்டாக போடணும், அதே சமயம் சின்னதாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த செட்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே 3 பீஸ் காம்போ வரும். ஆரம், லாங் செயின், இயரிங்கோடு வரும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் கொடி வந்திருக்கும், அதுக்கு நடுவில் ஃப்ளவர் வந்திருக்கும். ஸோ இதே மாடல் தான் செயின் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 1900 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இது ஃபார்மிங் கோல்டு. பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். கவரிங் மாதிரியே யாருக்குமே தெரியாது. இது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 1900 ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் பேமெண்ட்டை பார்த்துக்கோங்க. நம்ம இப்போதைக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். சிஓடி கொடுக்குறதில்ல. அதுக்கான முயற்சியும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் நாமுமே சிஓடி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதை நீங்கள் நேரில் பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்க, ஆனால் உங்களால் வர முடியல அப்படின்னா வீடியோ கால் பண்ணுங்கள். உங்களுக்கு காட்டிடுவோம். நீங்கள் அது மூலியமாகவே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. வீடியோ கால் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வீடியோ கால் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஒவ்வொரு செட்டுமே கிளியராக காட்டியிருக்கோம். அதுக்கு லாங் செயின் அண்டு இயரிங்கோட ஃபுல்லாகவே காட்டியிருக்கேன். நல்லாவே ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம். ஃபினிஷிங் குவாலிட்டி நீங்கள் பார்க்குற எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது forming gold. நெக்ஸ்ட்டு வந்து தாலிகாசு மாடலில் ஒரு செயின் கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ செயினில் மிளகுமணி மாடலில் வந்திருக்கும். ஸோ அதுக்கும் நடுவில் தாலிகாசு வந்திருக்கும். டாலர்லுமே தாலிகாசு வந்த மாதிரி இருக்கும். சரஸ்வதி வந்திருக்கும். சரஸ்வதி சாமியோட உருவம் வந்திருக்கும். அந்த டாலருக்கு கீழே பால் டைப்பில் ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். இதுவுமே forming gold. ஜஸ்ட் 400 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லென்த்து 24 லென்த் வரைக்குமே வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் ரீசேலர்ஸுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சம்டைம்ஸ் ஒரு 1 வீக் ஃபுல்லாகவே நமக்கு ஆர்டர் வராமல் கூட இருக்கும். நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக நமக்கு ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். அதனால் எந்த ஒரு நமக்கு ஒன்றுமே வரலையே அப்படின்னு நினச்சி நீங்கள் தளர்ந்து போகாமல் கண்டினியூவாக உங்களோட ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஆர்டர் வரும். அதே சமயம் நம்மக்கிட்ட வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்குவாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா ரீசேலருக்குமே உங்களுக்கு தெரியும். நமக்கு புது கஸ்டமர் வரதை விட வாங்கின கஸ்டமரை தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து குவாலிட்டி நல்லா கொடுக்குறோம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு வர வரைக்கும் நம்மக்கிட்ட கொஞ்சம் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு forming gold. இது டாலர் இல்லாமல் செயின் மட்டும் வரும். ஆரம் அண்ட் லாங் செயின் எதுலையுமே டாலர் வராது. இதில் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். பட்டர்ஃப்ளை மாடல்லையும் இருக்கும், ஃப்ளவர் மாடல்லையுமே தெரியும். இதை நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படி தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். செயின் ஃபுல்லாகவே ஒரே ஒர்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. கண்டினியூஸாக அதுவே திரும்பி திரும்பி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த லாங் செயினுமே நம்ம 20 இன்ச், 24, 28, 30 இன்ச் வரைக்குமே நம்ம லென்த்தாக போட்டுக்கிற மாதிரி இருக்கும். பேக் சைடில் எக்ஸ்ட்ரா அந்த அளவுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆரமே அதே மாதிரி தான் நம்ம கழுத்தை ஒட்டியும் போட்டுக்கலாம். அதுக்கு கீழே நம்ம லென்த்தாக 24 இன்ச் வரைக்கும் நம்ம இறக்கி போட்டுக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. 2000 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இது forming gold. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இயரிங்கும் சேம் மாடலில் வந்திருக்கும். இது பட்டர்ஃப்ளையாக இல்லை ஃப்ளவர் மாடலான்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். இந்த இயரிங் தான் இதில் ஹைலைட். பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாரீ இல்லை ஜுவல்லரி பிஸ்னஸ் நம்பி இறங்கலாங்க. இதில் எந்த வித ஒரு நஷ்டமும் கிடையாது. ஸோ நம்ம எந்த ஒரு முதலீடும் போடாமல் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்மளுடைய கஸ்டமர்கிட்ட நம்ம நம்பிக்கையை வாங்குற வரைக்கும் தான் நம்ம கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நம்ம கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க மூலியமாகவும் நமக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க. ஸோ நீங்கள் தைரியமாக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு பியூர் ஐம்பொன், நல்ல ஒரு பிக் டாலராக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற அந்த ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. சரஸ்வதி மாடலில் வந்திருக்கும். டூ சைடுமே யானை வந்த மாதிரி இருக்கும். அந்த டாலருக்கு கீழே பால் டைப்பில் ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. செயின் வந்து 2 in 1, 2 சைடுமே ஒரே வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம 2 சைடுமே மாற்றி மாற்றி ஒரு செயினுக்கு போட்டுக்கலாம்.
Chain forming gold 30 inch length வரைக்கும் இருக்கும். ஸோ வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. 2500 ஃப்ரீ ஷிப்பிங். உங்கள் பியூர் ஐம்பொன் dollar, pure 1 gram forming gold. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உங்களுடைய பொன்னான நேரத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.